ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிர்க்கும் பொதுவாக முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் அருணாச்சல தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமடி தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 28/11/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அப்பளம், ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்முகா அவங்க இருக்கிறது டெக்சாஸ்ல, மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா சியாம் சுந்தர் சத்யஸ்ரீ இளையமகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் மகராஜ நகர் வேலவர் காலனி லட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ராஜபாளையம் ராமராஜ் அவர்கள் மூலம் விஸ்வக் அவர்களுக்கு 5ஆம் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிற்பரம் நடைபெறும் அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
எல்லாரும் எனக்கு தான் உனக்கு தான்.
மழை பெய்யலாமா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 28/11/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அப்பளம், ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மியா குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது டெக்சாஸில் மற்றும் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா, என்ன வேணும்? பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா, சியாம் சுந்தர் சத்யஸ்ரீ இளைமகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள்.
மற்றும் உயர்திரு மகராஜ நகர் வேலவர் காலனி லட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. ராஜபாளையம் ராம்ராஜ் அவர்கள் மூலம், ராஜபாளையம் ராம்ராஜ் அவர்கள் மூலம் விஸ்வக் அவர்களுக்கு நினைவு நாள் 5ஆம் வருட அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு விஸ்வக்கு 5ஆம் வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாருன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக
இல்லை, ஒண்ணு இங்கே உட்காந்து.